Talking Donkey ஸ்ரீ தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். சீசன் என்னப்பட்டவன் என்ன தன் குருவை போல இருப்பான். ம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா வசனம் பைபிளில்? அதாவது கொஸ்டின் கேட்டவனா ஆண்டவர் யூஸ் பண்ண முடியாதுன்னா என்ன, நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலில் எது ஒரு ஒருத்தன் யுத்தத்துக்கு ஒரு மிலிட்ரிக்கு ஒருத்தன் சேர்றான்னா அந்த மிலிட்ரியில் சண்டை போடுறதுக்கு ஏற்ற பயிற்சி அவன் பெற்றாதான் யுத்தத்தில் போய் அவனால் நின்று துப்பாக்கி எடுத்து சுட முடியும், கத்தி எடுத்து வீச முடியும். அந்த கத்தியே ஒருத்தவனுக்கு பிடிக்க தெரியாதவனா எத்தனை போயின்னா டிஃபன் கேரியரில் சாப்பாடு தான் கொடுத்து அனுப்புவாங்க அந்த யுத்தத்தில். அங்கே இருக்கிற போர் வீரர்களுக்கும் மற்றவங்களுக்கு உன்னால் தான் கத்தி பிடிக்க முடியல, சோறு கொடுத்துட்டு வா, டீ கொடுத்துட்டு வா, காஃபி கொடுத்துட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்படி தான் பேச பேசுகிறது. நீங்கள் பேசுகிறது அப்படி தான் இருக்குது. Talking Donkey ஸ்ரீ அதிகமாக கொஸ்டின்னு எதுக்கு கேட்குறாரு, யார்கிட்ட கேட்குறாரு, எதுக்காக கேட்குறாரு? என்ன பக்தி விருத்திக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுங்கள், ஆவிக்குரிய விஷயத்தில் வளருங்கள் அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அந்த வசனம்லாம் தெரியுங்களா? ஆ நீங்கள் யார் ஒருத்தவனை யூஸ் பண்ணுவார் ஒருத்தவனை யூஸ் பண்ண மாட்டான்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? ஏன்னா எதை கொஸ்டின் நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். ஏன்னா பக்தி விருத்திக்கு உங்களுக்கு ஒரு சத்தியத்தை விளக்குவார், எனக்கு ஒரு சத்தியத்தை விளக்குவார். ரெண்டு பேருமே அது கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்கணும், இல்லைன்னா இது ராங்குன்னு சொல்லணும். அதெல்லாம் கேட்காமலே நீங்களாக ஒரு முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஆ அங்கே பேஷண்ட் கேட்குறாப்புல நான் எதுக்கு இயேசை ஏற்றுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு அதுக்கான விடை தெரிஞ்சால் தானே நீங்கள் சொல்ல முடியும். விடை தெரியுமில்லாம் வேறு தெரியலாம் சொல்ல முடியாதுல்ல அந்த பேஷண்ட்டுக்கிட்ட. ஆ நீ ரொம்ப கொஸ்டின் கேட்குற, ஏ பிணையாளியே, ஏ நீ இதே வேதியில் செத்து போயிடுவாடா அப்படியா நீங்கள் சொல்லிட்டு வருவீங்க. நீ இயேசு குறித்து என்கிட்ட ரொம்ப கொஸ்டின் கேட்குற, உனக்கு இந்த நோயே சரியாகாது, நீ வியாதியிலே போயிடுவ அப்படின்னா அந்த பேஷண்ட்டை பார்த்து நீங்கள் சொல்லிட்டு வருவீங்க. ம் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அந்த பேஷண்ட்டை சொல்ல, என்ன கிறிஸ்துக்குள்ளார வந்த என்ன சகோதர சகோதரிகள் தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் மாற்றி பேசலாம். அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா கிறிஸ்து ஒருவரே, ம் பிதா ஒருவரே, ஏன்னா இயேசு ஒருவரே. அதனால் ஆவி ஆத்மா சரீரம் எப்படி நம்மளுக்குள்ளார இருக்கோ என்ன அதே மாதிரி தான் நம்ம படைத்த இறைவனும் இருக்கிறாரு. அதனால் வந்து அதிகமாக கொஸ்டின் கேட்கணும் எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அதிகமாக ஒருத்தவன் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், கத்தி எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். எதுக்கு வீசுறான்னா ஆ எதிராளியை கொல்லத்துக்கு அதிகப்படியான ட்ரைனிங் எடுக்கிறான் என்ன அர்த்தம் அதுக்கு பேர். சும்மாவே கத்தி வீசின்னு இருக்கிறான்னு அர்த்தம் கிடையாது. அவன் அதுக்கு முன்னாடி என்னென்ன சண்டை போட்டு வந்திருக்கிறான், சும்மாவே எனி டைம் கத்தி எடுத்து வீசின்னு இருக்கிறான்னா அவனோட பேக்ரவுண்டு ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு பிறகு தான் அந்த வார்த்தையெல்லாம் நம்ம பேசணும். தெரியாமல் ஒருத்தனை குறித்து பேசக்கூடாது, ஆர்வ கோளாறுலையும் பேசக்கூடாது. என்ன கிறிஸ்து என்ன தன்னைத்தாள் தாழ்த்துக்கிறது போல் நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்த்திக்கணும். அதுதான் கிறிஸ்து இயேசு நமக்குள்ளார இருந்து நான் நமக்குள்ளார வாசம் பண்ணி நம்மளுக்கு டீச் பண்ணுறது. அதனால் ஒருத்தன் அதிகமாக கொஸ்டின் கேட்டான்னா அவன்கிட்ட வந்து அவனை ஆண்டவர் வந்து என்ன இயேசு வந்து சொல்லி தள்ளி விட்டுருவார் அப்படின்னு ராங்காக இன்டர்பிரேட் பண்ணி ஆனால் குழப்ப வேணாம் ஜனங்களை. ஏன்னா வரவங்க கூட எதோ கிறிஸ்துக்குள்ளே வரவங்க கூட ஓடி போயிடுவாங்க நீங்கள் பேசுகிற மாதிரி பேசுனீங்கன்னா. ம்.